ஹாய் வியூவர்ஸ், நம்ம இந்த மாடல் என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு பப்ளிக் பிளேசஸ் நம்ம பண்ணிருக்கோம். பப்ளிக் பிளேசஸில் போலீஸ் ஸ்டேஷன் பண்ணிருக்கோம். போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்கும், போலீஸ் ஸ்டேஷனில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றத இதை காமிச்சு நம்ம பப்ளிக் பிளேசஸை க்ரியேட் பண்ணிருக்கிறோம். இதில் வந்து பப்ளிக் பிளேசஸில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதில் அதுதான் இதனுடைய மாடலுடைய எய்ம். இதுதான் இதனுடைய மெயின் தீம். இது பப்ளிக் பிளேசஸ். இந்த மாடலில் நம்ம போஸ்ட் ஆஃபீஸோட ஒரு அமைப்பு பண்ணிருக்கோம். போஸ்ட் ஆஃபீஸில் என்னென்ன இருக்கும் அப்படின்றத காமிச்சிருக்கோம். இதில் போஸ்ட் பாக்ஸு, போஸ்ட்மேனு மற்ற எல்லாம் இருக்கிற மாதிரி இந்த மாடலில் காமிச்சிருக்கோம். இது பப்ளிக் பிளேசஸில் பசங்களுக்கு எக்ஸிபிஷனில் காமிக்கக்கூடிய மாடல். இது போஸ்ட் ஆஃபீஸ் மாடல். இது நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய மாடல் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த மாடல் என்னென்னா ஒரு லைப்ரரி மாடல் பண்ணிருக்கோம். லைப்ரரியில் எப்படிலாம் இருக்கும் அப்படின்றத கிராஸ் செக்ஷன், அதாவது உள்பகுதியை பார்க்குற மாதிரி லைப்ரரி மாடல் பண்ணிருக்கோம். லைப்ரரியில் எப்படிலாம் உள்ளே இருக்கும் அப்படின்றத புக்ஸ் அடிக்கிற மாதிரி ஒரு ஷெல்ஃப் காமிச்சு, வெளியில் ஒரு டேபிள் அரேஞ்ச்மெண்ட் காமிச்சு, அதில் வந்து போஸ்ட் ஒரு லைப்ரரியில் என்னென்னலாம் இருக்குன்றதை நம்ம பசங்களுக்கு இது புரிஞ்சிக்கிற மாதிரி இதை மாடலாக பண்ணிருக்கோம். இது லைப்ரரி மாடல். இது இந்த மாடலில் ஒரு ஸ்கூலோட மாடல் காமிச்சிருக்கோம். ஸ்கூலில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றத ஒரு ஸ்கூல் எலிவேஷனில் பண்ணிருக்கோம். ஸ்கூல் எலிவேஷனில் ஸ்கூலில் எப்படி இருக்கும், கிரவுண்டில் எப்படி இருக்கும், கிரவுண்டோடைய அமைப்பு எப்படி இருக்கும், ஸ்கூல் கட்டமைப்புனா எப்படி இருக்கும், கிளாஸ் ரூம் எப்படி இருக்கும், டீச்சர்ஸ் பசங்க எப்படிலாம் இருக்கிற மாதிரி இந்த மாடலாக பண்ணிருக்கோம். இது ஒரு ஸ்கூலோடைய மாடல். இது எக்ஸிபிஷனுக்காக மாடல் பண்ணிருக்கோம். இது இந்த மாடலில் ஒரு மார்க்கெட் மாடல் எப்படி இருக்குன்றதை காமிச்சிருக்கோம். ஒரு கடைகள்லாம் எப்படி இருக்கும், ஒரு மார்க்கெட்டோடைய அட்மாஸ்பியர்ஸ் எப்படி இருக்கும், மார்க்கெட்னா என்ன அப்படின்றத பப்ளிக் பிளேசஸில் மார்க்கெட்டை காமிச்சிருக்கோம். இது எக்ஸிபிஷனுக்கு பசங்களுக்கு ஆக்டிவிட்டிக்கு பண்ணக்கூடிய மாடல்ஸ். இது மார்க்கெட்டோடைய அமைப்பு. இது.